ஹாய் ஃப்ரெண்ட், எல்லாருக்கும் வணக்கம். நான் வந்து இன்னைக்கு புதுசாக தோட்டத்தை காட்ட போகிறேன். நீங்கள் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பிடிச்சா
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ஓகே, வாங்க தோட்டத்துக்குள்ளே போகலாம். செம்பருத்தி, அது வந்து ஒத்த செம்பருத்தி நல்லா இருக்கும். 5 இருக்கும் அதில். இது வந்து குண்டு மல்லி. எங்கள் தெருவில் வந்து நிறைய வீட்டாண்டு இருக்கு. இது வந்து பிங்க் கலர் செம்பருத்தி. நைஸ், சூப்பராக இருக்கும், நல்லா இருக்கும். அந்த பூச்செடி சின்னதாக தான் இருக்கும், பிங்க் கலரில் பூக்கும். இது வந்து விதை, முருங்கை செடி வந்து விதை போட்டிருக்கோம் இந்த தோட்டத்தில். இது வந்து வேப்ப மரம், நாங்கள் விதைய போல அது வருது. இது வந்து மல்லிப்பூ செடி, இதுவும் ஒரு ரகமான ஒரு மல்லி. 5 அடுக்கு இந்த மல்லி சூப்பராக இருக்கும். இது வந்து பிங்க் மாதிரியும் இருக்கும், ஒயிட்டாக ரெண்டும் கலந்த மாதிரி இருக்கும் இந்த மல்லி. இது கனகாம்பரம். இது வந்து இந்த டில்லி கனகாம்பரம்னு சொல்லுவாங்க எங்கள் ஊர்ல எல்லாம். நல்லா இருக்கும். அது வந்து கலர்ஃபுல் நல்லா இருக்கும். அதாவது கவர்ல எல்லாம் கட்டி வைப்பாங்கல்ல, அந்த மாதிரி கலர் இது. இது எல்லோ செம்பருத்தி. இது வந்து 6 விதடுகள் இருக்கும், உதடுகள் 6 விதடுகள் இருக்கும். எல்லோ சூப்பரா இருக்கும் இந்த பூச்செடி வந்து. இது வந்து வந்து கொஞ்சம் தான் ஹைட்டா வளரும், நல்லா இருக்கும். இதுவும் நல்லா தண்ணி ஊத்துனா நல்லா பூ பூக்கும். இது வந்து எல்லோ நல்லா, இதுவும் கொஞ்சம் சின்னதாக தான் இருக்கும். இதுவும் இந்த வாட்டர் நல்லா ஊத்துனீங்கன்னா நல்லா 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 செடி இலைலாம் வரும். இதுக்கு வந்து 5 தான் இருக்கும். Super nice. சின்னதுலேயே நிறைய மொட்டு விடும். இங்க பாருங்க, கீரை இருக்கு. இது வந்து காசிலி கீரைன்னு சொல்லுவாங்க. நாங்க வந்து காசிலி கீரைன்னு சொல்லுவோம். நீங்க என்னன்னு சொல்லுவீங்கன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. Okay, bye.